Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் and welcome to Chammu's Ulagam. இந்த வீடியோ நான் யூஏல இருக்கும்போது நானும் எங்கள் அக்காவும் ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் ஊர் ஸ்பெஷல் இறால் அடை பண்ணோம். அந்த ரெசிபியை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மார்னிங் எங்கள் அக்கா பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நாங்கள் இந்த ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா 6:30க்கே ஸ்கூல் பஸ் வந்துடும். பிள்ளைக்கு அன்றைக்கி அந்த ஊர் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வியர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ கந்தரா போட்டு போயிருந்தார். ஓகே, வாங்க இறால் அடை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து நல்லா ஒரு கைப்பிடி நிறைய வந்து நான் இறால் எடுத்திருந்தோம். எங்களோட இறால் வந்து நல்லா பெரிய சைஸாக இருந்ததுனால நாங்கள் இந்த குவான்டிட்டி கம்மியாக உங்களுக்கு தெரியலாம். சின்ன சைஸ் இறாலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் கருவேப்பிலை ஃப்ளேவர் இதில் அமேசிங்காக இருக்கும். பச்சை மிளகா, மஞ்சத்தூள், சோம்புத்தூள் தான் இதில். நான் உங்கள் ஊர்லெல்லாம் வறுத்து பவுடர் பண்ணி தனியாக வச்சுருப்போம். அக்கா கிட்ட அது இல்லை. ஸோ சோம்புத்தூள் அண்ட் அக்கா நச்சிர மிளகுத்தூள் போட்டாங்க. ஊரில் நான் அம்மாலாம் சோம்புத்தூள் மட்டும்தான் போடுவோம். நச்சிர மிளகுத்தூளுன்றது எங்கள் ஊர் கறி மசால் தூள். அதில் வந்து சோம்பு, ஜீரகம் மெயினாக இருக்கும். சீரகம், சோம்பு, மிளகு, மஞ்சள் இதெல்லாம் போட்டு ஒரு சிலர் அதிலே கசகசா, பாதாம் அதெல்லாம் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருப்பாங்க. அதுதான் எங்கள் ஊர் கறி மசால் தூள். அது ப்ளஸ் வந்து உப்பு, கல் உப்பு இதெல்லாம் போட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ்க்கும் கம்மியாக, ஒரு ஹாஃப் கிளாஸ் போதும். அதை போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும் மூடி வச்சு. இது வந்து இறால் வந்து உங்களுக்கு சீக்கிரம் குக் ஆகிடும். ஸோ வந்து நிறைய தண்ணி வைக்க தேவையில்லை, கம்மியாக தண்ணி வச்சாலே போதும். அப்புறம் மாவு அளந்து வச்சுக்கிட்டோம். மாவு வந்து நீங்கள் நாங்கள் உலக்கு இருந்தால் கால்படி உலக்குன்னு சொல்லலாம். நாங்கள் வந்து ஒரு பெரிய சைஸ் டம்ளரில் 1.5 டம்ளர் போட்டோம். அதுக்கப்புறம் அது கூட வந்து உப்பு போட்டுட்டு 2 முட்டை எங்கள் அக்கா போட்டாங்க. நான் இதுவுமே நானும் அம்மாலாம் ஒரு முட்டை தான் போடுவோம். அக்கா 2 முட்டை தான் எப்பவும் நான் போடுவேன்னு சொல்லிட்டு 2 முட்டை போட்டாங்க. இந்த மாவு வந்து இடியாப்பம் மாவு இருக்குல்ல, அந்த மாவு. இது வந்து சிகப்பரிசி இடியாப்ப மாவு. ஊரில் நாங்கள் வந்து ஊற வச்சு இடித்து அப்புறம் ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்து அப்புறம் வறுத்து அரித்து வச்சுப்போம். இதுதான் இடியாப்ப மாவு. ஒரு சிலர் நார்மல் அரிசியில் பண்ணுவாங்க. இது வந்து நாங்கள் சிகப்பு அரிசியில் பண்ணி வச்சுருந்த இடியாப்ப மாவு. அது கூட நம்ம பீட் பண்ண எக்கு, உப்பு, ப்ளஸ் வந்து தேங்காய் பால். மெயின் இதுக்கு வந்து தேங்காய் பால் தான். நாங்கள் வந்து இந்த பெரிய டம்ளர் 1.5 டம்ளருக்கு நாங்கள் நல்லா ஒரு பெரிய தேங்காய் எடுத்துட்டோம். அதை வந்து நல்லா பால் எடுத்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்னு தனியாக எடுக்க தேவையில்லை. ஏன்னா எல்லாமே நம்ம அடைக்கு தான், அடை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எவ்வளோ பால் வருதோ அதை ஃபுல்லாக எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த சைடில் இறால் குக் ஆகிடுச்சு. இறால் குக் ஆனவுடனே நம்ம வந்து சிம்மில் வச்சுருக்க தேவையில்லை. நல்லா ஹையில் வச்சுட்டு அப்படியே அது நல்லா சுண்டி, நம்ம பழைய குழம்புலாம் எப்படி சுண்டி வரும் அது மாதிரி சுண்டி வர அளவுக்கு டக்குன்னு வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா ஆறணும். அப்புறம் மாவுலையுமே வந்து மஞ்சத்தூள் போடணும். திருப்பவும் சோம்புத்தூள் வந்து உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. சோம்புத்தூள் இதில் போட்டாலும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மாவுக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது நல்லா சுண்டி வந்தோடனே ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சியில் நம்ம அரைச்சிக்கணும். அரைக்கும்போது எப்படின்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, ஒரு கொர கொரப்பாக வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இதை வந்து நம்ம அந்த மாவு கூட ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் ஒரு விஷயம், இதை வந்து இடியாப்ப மாவுலேயும் பண்ணலாம், முழு மாவுலேயும் பண்ணலாம். முழு மாவுனா நம்ம வந்து வறுத்ததுக்கப்புறம் அரிச்சிப்போம்ல, மாவை அரிக்கும்போது பெருசாக உள்ள பார்ட்டிகல்ஸ்லாம் தங்கும்ல, அதாவது கீழே வந்து அரிச்ச பவுடராக உள்ளதை இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த பெருசாக உள்ளதை இந்த மாதிரி அடை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே வந்து நம்ம பச்சையாக கட் பண்ணி அந்த மாவு கூட ஆட் பண்ணணும். அவ்வளோ ஃப்ளேவராக இருக்கும் இந்த அடை. ஆக்சுவலி நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக எனக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல மணமாக இருக்கும். இது சுடும்போது வீடே பயங்கரமாக. எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து அடை மாவு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அடைன்றனால நம்ம எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். என்னடா இவ்வளோ எண்ணெய் நினச்சிடாதீங்க. இது வந்து நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட மாட்டோம், எப்பயாச்சும் சாப்பிட்லாம், தப்பில்லை. மற்றபடி நாங்கள் இறால்லாம் வாங்கினா வந்து இறாலை வந்து எல்லோரும் வந்து உடனே அடை செஞ்சு சாப்பிட்ற மாட்டோம். இறால் ப்ரான் ஃப்ரை, ப்ரான் தொக்கு, இல்லைன்னா ப்ரான் வச்சு எல்லா புளிக்குழம்புலையும் எங்கள் ஊர்லலாம் வந்து இறால் ஆட் பண்ணுற பழக்கம் இருக்குது. ஸோ வந்து இறால் அடைன்றது எப்பயாச்சும் தான் செய்வோம். அப்புறம் அன்றைக்கி லன்ச் பேக் பண்ணுறதுக்கு தக்காளி சாதம் தான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி வந்து இந்த ரெசிபியை நான் கவர் பண்ணலை. அதே மாதிரி இது என்னோடய ரெசிபியும் கிடையாது. நான் இந்தியன் ரெசிபிஸ் தமிழ்ன்ற சேனல்லேருந்து பார்த்து பண்ணது. அபி சிஸ்டர் குக் பண்ணுவாங்க. எனக்கு அவங்களோட நிறைய ரெசிபிஸ் பிடிக்கும். எஸ்பெஷலி இது இந்த தக்காளி சாதம் வந்து அரைச்சி பண்ணுவாங்க ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில். நான் நிறைய தடவை எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கேன், எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அன்றைக்கி அதுதான் அன்றைக்கி நாங்கள் பண்ணியிருந்தோம். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு எல்லாம் கொடுத்துட்டு மாமா வந்து 1.5 ஹவர்ஸ்க்கு மேலே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் ஆஃபீஸ்க்கு. ஸோ அவங்களுக்கு வழியில் வந்து குடிச்சிட்டு போகிறதுக்காக ஒரு ப்ளைன் சுக்கு காஃபி போட்டோம். ஜஸ்ட்டு சுடு தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு சுக்கு காஃபி பவுடர் போட்டுட்டு ப்ளஸ் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் பேக் பண்ணி கொடுத்துட்டு எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் ஒரு டீ காஃபி குடிக்கவே 8:45 9 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி எல்லா லேடிஸுமே அப்படி தான். அடுத்தவங்களுக்காக, அதாவது நம்ம வீட்டில் உள்ள மற்ற எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து பண்ணுவோம். நம்மளோட ஹெல்த்தை நம்ம ப்ராப்பராக கேர் பண்ணிக்க மாட்டோம். டைமுக்கு சாப்பிட்றது கிடையாது, டைமுக்கு தூங்குறது கிடையாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம மிஸ் பண்ணிவிட்டு ஹெல்த்தை ரொம்ப ஒஸ்ட்டாக்கிக்குவோம். நமக்கான டைமை நாமளும் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம வீட்டில் உள்ள மற்றவங்கள நல்லா பார்த்துக்க முடியும். ஸோ நமக்கான டைமை நாம் எடுத்துக்கணும், நம்மளோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.